அனைவருக்கும் வணக்கம்ங்க. 12/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு மாடுங்க. 25 நாள் ஆன காராம்பசு கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், ரெண்டுக்கும் மறை வெள்ளை புள்ளி கிடையாதுங்க. பாலோட அளவீடு தலைச்சந்தானுங்க. ஆனால் நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் இருக்குங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்ப முடியும். 4 பல்லு முதல் ஈத்து காராம்பசு கிடாரி, 25 நாள் ஆன காராம்பசு காலக்கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளினுடைய கறவை 4 லிட்டர் கறவை. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல பெருவெட்டான மாடுங்க. 4 பல்லையே ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இது காலையில் நேரம் எடுத்த வீடியோ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி குடிக்காமல் இருக்குதுங்க. மற்றபடி தெளிவான ஒரு கிடாரி, 4 பல்லுங்க, கண்ணும் காராம்பசு கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காராம்பசு தேடிட்டு இருக்கிறீங்க, பல்லு பாக்கியில் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. காம்பு ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 3 இன்ச் நீளம் இருக்குங்க. ஈத்து மாட்டுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. 4 பல்லு, தலையீத்து, காராம்பசு, மாடு கன்று ரெண்டுக்குமே மறை வெள்ளை புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லைங்க. பியூர் காராம்பசுங்க. லோ பட்ஜெட்டில் பல்லு பாக்கியில் கால் அணைக்காமல் காராம்பசு கன்று மாடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக தான் அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதம்தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. தாய் மாடு நேரம் 3 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. அந்தளவுக்கு தெளிவான மாடு. கிடாரிக்கு பின்னாடி மடி சுருக்கம் பார்த்திங்கன்னா இப்போ 2 சுருக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல மொட்டு காம்பாட்ட தெளிவான காம்பு அமைப்பு, வால் இறக்கம், குட்டை முகம், எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று 15 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக நம்ம கொண்டு போனோம்னா 25 ரூபாயிலேருந்து 26 ரூபாய்க்கு சந்தையில் விற்குங்க. இதனுடைய உடல் அமைப்புக்கும் கறி அமைப்புக்கும் வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறக்காகத்தான் 27,000 குறிப்பிட்டிருக்கிறோம். 15 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல திமிழ் அமைப்பு, உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான கிடாரி. அதே சமயம் நல்ல பால் வர்க்கமும் கூடங்க. தாய் மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இதுக்கே நல்ல தோகமடி சுருக்கம் இருக்குதுங்க. காங்கேயத்தில் நல்ல பால் வர்க்கமாக ஒரு கிடாரியை தேர்வு செஞ்சு வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ராத்தி கிடாரிங்க. வட இந்திய மாடோட கண்ணாக வந்து இங்கே வளர்ந்த கிடாரிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. என்னுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா 95,000 ரூபாய்க்கு இளம் சனையிலேயே விற்பனை ஆகிருக்குதுங்க. அந்தளவுக்கு பெருவட்டான மாடுங்க. 2 பல்ல ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்தளவுக்கு இருக்கக்கூடிய கிடாரி. ப்ரீடு குவாலிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்தளவுக்கு ப்ரீடில் இருக்குது. தொப்புள் பார்த்திங்கன்னா அரை அடிக்கு மேலே தொங்குங்க. தெளிவான ஒரு கிடாரி, ராத்தி கிடாரி, 2 பல்லு, முதல் ஈத்துங்க. கிர் சினையூசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதியாகலை. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. கர்ப்பப்பை சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ எதுவும் கிடையாதுங்க. கால்நடை மருத்துவரை வச்சு செக் பண்ணிட்டோங்க. ஏன்னா நம்ம இதற்கான அந்த மூணையும் செக் பண்ணி தான் பதிவாகவே கொண்டு வர்றோம். ஊசி போட்டு 20 to 25 நாள் ஆயிருக்குது அப்படிங்கிறனால சினை நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாதுங்க. அதனால் உங்களுக்கு தெளிவான கிடாரி ப்ரீடு குவாலிட்டியில் ராத்தி வாங்கணும், ஒன்று இருந்தாலும் வீட்டில் அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். அதே மாதிரி தானுங்க குணம். எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான கிடாரியாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கட்டலாமுங்க. தெளிவான கிடாரி, விலை 62,000 ரூபாய், 2 பல்லு, முதல் ஈத்துங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, காராம்பசு கிடாரிங்க, மறை வெள்ளைப்புள்ளி எதுவுமே கிடையாதுங்க. 20 நாளில் கன்று போட்டுருங்க. காங்கேயம் மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. நல்ல குவாலிட்டியில் 4 பல்ல காராம்பசு கிடாரி, தலையீத்து கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. பல்லு 4ங்க, ஈத்து முதல் ஈத்துங்க, நல்ல பெருவிட்டான காராம்பசுங்க. 20 நாள் ஆகுங்க கன்று போட. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. காங்கேயம் கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த உத்தரவாதம் உண்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 4 பல்லு முதல் ஈத்து காராம்பசு கிடாரி, 20 நாளில் கன்று போடுங்க. மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் கிடையாது. தெளிவான ஒரு காராம்பசு, விலை 54,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க, காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கிடாரி கன்று. மாடு வந்து காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளினுடைய அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 9 லிட்டர் வரைக்கும் வருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 8 லிட்டர் கறக்கலாமுங்க. பூங்காம்பு உட்காந்தா ஒரு 3 to 4 நிமிஷத்தில் அந்த பக்கெட் வழி கறந்து, அதாவது அதனுடைய கறவை திறனை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். தெளிவான மாடுங்க. பல்லு கடை முளைப்புங்க. கண்ணு கிடாரி கன்று, நாட்டு கண்ணுங்க. மாடு காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு. ஈத்து மூணா நீத்து. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல குவாலிட்டியில் நல்ல கறவை திறனில் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் கறந்து பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க.
கறக்கிறதுக்கு அவ்வளோ எளிமையாக இருக்குங்க. பூங்காம்பு, தமரமைப்பு, அருமையான தமரமைப்பு, கண்ணும் வந்து அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுக்கலாமுங்க. ரெண்டு சுழி சுத்தம்ங்க, மூணா நீத்து, கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. நேற்று இரவு வந்து ஒரு இன்ச்சுக்கு கூடுதலான மழை இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரம் எல்லா மாடுகளுமே கொஞ்சம் தண்ணி கம்மியாக குடிக்கிறதுனால நம்ம வைக்கோல் போட்டு பாலை கறந்துட்டு வைக்கோல் போட்டுட்டு ஒரு 10 மணிக்காட்ட காட்டலாங்கிறனால தான் வயிறு கொஞ்சம் நம்பாமல் இருக்குது. மற்றபடி நல்ல தெளிவான மாடு, குணத்துலேயும் தங்கமான மாடுங்க. விலை 59,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நாட்டு எருமைங்க, அதாவது தோடா எருமைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் நீத்தானுங்க. கன்று வந்து கிடாய் கண்ணுங்க, மேல் காஃபுங்க. 10 நாள் ஆகுதுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 2 1.5 கறக்குங்க. வீட்டுக்கு தேவைக்கு அளவான எருமை, நாட்டு எருமை, கிடா கண்ணோட 2 1.5 கறவையில் பால் வந்து நல்லா டைட்டாக இருக்குங்க. எரும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்கும். தெளிவான எருமை கிடாரி வேணும்னா, எருமாடு வேணும்னா தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. நல்ல தெளிவான ஒரு நாட்டு எருமைங்க. ரெண்டாம் நீத்துங்க. 10 நாள் ஆன கிடா கன்று, 2 1.5 கறக்கும். கறவை வந்து பார்த்திங்கன்னா இதே கறவை தான் வருங்க. நம்ம தீவனம் கொடுத்தா நான் சேர்ந்து வருமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஏன்னா நாட்டு எருமை கறவை அவ்வளோதான் இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் தான் அனுப்பி கொடுக்குறோம். பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. விலை 41,000. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. கன்று வந்து கிடா கண்ணுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. 2 1.5 கறக்குங்க.